ஒது செய்யும் பொழுது பிஸ்மில் நாயர் ரஹீம் என்று சொல்லி கைகளை முதலில் கழுவுகிறான் ரசூலுதாய் செல்லல்லாஹலை செல்லாம் அவன் கை கழுவுவது தொழுகைக்கு ஒரு ஒரு தூய்மையான ஒரு காரியத்தை தொழுகிக்காக வேண்டி செய்கிறான் என்று சொல்லவில்லை கைகளை கழுவும் பொழுது அத்தோடு சேர்த்து கையினால் செய்த பாவம் களையப்படுகிறது முகத்தை கழுவுகிறான் கண்ணின் மூலம் அன்னைய பெண்ணை பார்ப்பது ஆபாச காட்சிகளை பார்ப்பது தவறான காரியங்களை பார்ப்பது கண்ணின் மூலம் செய்த பாவம் மன்னிக்கப்படுகிறது வாய் கொப்பளிக்கிறான் வாயின் மூலம் கெட்ட கெட்ட தீய பேச்சுக்கள் எல்லாம் உடைய கோபத்தை தட்டி எழுப்பக்கூடிய பேச்சுக்களை பேசியிருந்தால் வாய் செய்த பாவங்கள் அந்த பாவங்கள் கழுவப்படுகிறது ஒலுவின் மூலம் கைகள் கால்கள் முகம் வாய் பாவம் மன்னிக்கப்படுகிறது மனிதன் இதை கொண்டுதானே பாவம் செய்கிறான் தொழுகைக்கு வருவதற்கு முன்னதாகவே எல்லா பாவங்களும் மன்னித்து தூய்மையாக தொழுகைக்கு வருகிறான் தூய்மையாக வருகிறான் ரசூலுல்லாய் செல்லல்லாகலை செல்லும் இன்னும் ஒருபடி மேலாக சொன்னார்கள் வீட்டிலிருந்து இருந்து உதவி செய்து வாருங்கள் அப்படி வீட்டிலிருந்து இருந்து உதவி செய்து வந்தால் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை ஒரு பதவியை அல்லாஹ் உயர்த்துகிறான் ஒரு தீமையை அல்லாஹ் மன்னிக்கிறான் அல்லாவுடைய ஒரு ஏற்பாட்டை பாருங்கள் சுபகான் அல்லா வீட்டில இருந்து உதவி செய்து வரும்பொழுது நடந்து வரும்பொழுது பள்ளியை நோக்கி வரும்பொழுது ஒரு நன்மை ஒரு தீமை ஒரு நன்மை ஒரு தீமை எவ்வளவு எட்டு எடுத்து வைக்கிறோமோ நம்முடைய வாழ்வில் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது விசாரணைக்கு கொண்டே வரப்படாது இது தொழுதாச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் லொஹுர் தொழுகை தொழுதீர்களா அஸ்ர் தொழுகை வரை லொஹுர் தொழுகைக்கும் அஸ்ர் தொழுகைக்கும் இடைப்பட்ட பாவம் மன்னிக்கப்படுகிறது நம்முடைய வாழ்வில் செய்த பாவம் தொழுது முடிந்து வெளியேறி மக்களையோடு மக்களோட ஆளும் பொழுது ஏதாவது பாவம் செய்தால் வரை உள்ள பாவம் வரை உள்ள பாவம் இசா வரை உள்ள பாவம் தினசரி ஐவேளை தொழுகும் பொழுதே அதே அநேகமான பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது ரசூ செல்ல செல்லவர்கள் கூறினார்கள் இது போக ஒரு ஜுமாவுக்கும் இன்னொரு ஜுமாவுக்கும் இடைப்பட்ட பாவம் மன்னிக்கப்படுகிறது இது தொழுகையில் நம்முடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்குண்டான ஏற்பாட்டு திட்டத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான்